இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இயேசு எங்கே இருக்கின்றார் என்ற ஒரு தலைப்பில்தான் இன்றைய நற்செய்தியானது தியானிக்கப்பட இருக்கின்றது. திருமுழுக்கு யோவானை நெருங்கி குருக்களும் லேவியர்களும் ஒரு சில கேள்விகளை எழுப்புகின்றார்கள். நீர்தான் மெஸ்ஸியாவா, வரவிருக்க வரவேண்டியவர் நீர்தாமோ என்று கேட்க அவர் சொல்லுகின்றார், நான் இல்லை. அடுத்த கேள்வி கேட்குறாங்க, நீர்தான் வரவேண்டிய எலியாவோ? அதற்கும் திருமுழுக்கு யோவான் சொல்றது சொல்லுகின்ற பதில், நான் இல்லை. அப்போ நீர் யார் என்ற கேள்வி கேட்கப்படுகிறது. ஏன் நீர் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறீர் என்ற கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கு அவர் கொடுத்த பதில் என்ன? எனக்கு பின் ஒருவர் வருவார், அவரது மிதியடி வாரை அவிழ்க்க நான் தகுதியற்றவன். அதாவது அந்த உலகத்தில் அவர் வாழ்ந்த காலத்தில் அரசர்கள் இருக்கிறாங்க, மந்திரிகள் இருக்கிறாங்க, ஒவ்வொரு ஊர்களுக்கும் பெரிய தலைவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களெல்லாம் திருமுழுக்கு யோவானை பார்த்து பயந்திருக்கின்றார்கள். பயப்பட்டு கொண்டிருந்த நிலையிலே இவர் சொல்லுகின்றார், எனக்கு பின் ஒருவர் வருவார், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க நான் தகுதியற்றவன். அப்படி என்றால் இயேசுவை அந்த இடத்திலே அவர் உயர்த்தி பிடிக்கின்றார். அரசர்களெல்லாம் ஒன்றுமில்லை, உங்களிடம் இருக்கின்ற பதவிகளும் பட்டங்களும் ஒன்றுமில்லை, அதெல்லாம் வீணானது. ஆனால் எனக்கு பின்வருபவர் இந்த உலகத்தின் உயர்ந்தவர், இந்த உலகை உருவாக்கியவர், இந்த உலகத்தை படைத்தவர், இந்த உலகத்தை மீட்பவர் என்று இயேசுவுக்கான அடையாளத்தை கொடுக்கின்றார். அடுத்து என்ன சொல்லுகின்றார்? எனக்கு அடுத்து வர இருப்பவர் உங்கள் மத்தியில் இருக்கிறார், ஆனால் நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, விரும்பியோ விரும்பாமலோ இயேசு நமது மத்தியில் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் இதற்கான அடையாளம். எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் கண்டுகொள்வதும் காணாமல் இருப்பதும் நம் ஒவ்வொருடைய தனிப்பட்ட சுதந்திரத்தை பொறுத்து. நான் என்னில் இருக்கின்ற இயேசுவை நான் கண்டுகொண்டேன் என்றால் நான் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறேன். என்னில் இருக்கின்ற கண் இயேசுவை நான் கண்டுகொள்ள மறுத்து விலகிச் செல்கின்றேன் என்றால் அதற்குரிய வெகுமதியை நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன். அது துன்பமாக இருக்கலாம், துயரமாக இருக்கலாம். என்றால் இயேசு இல்லை என்றால் அங்கே வேதனை தான் மிஞ்சும். ஏனென்றால் அன்பை கொடுக்கக்கூடியவர் மட்டும்தான் அன்பை கொடுக்க முடியும். இந்த உலகம் தீமையினால் நிறைந்திருக்கிறது. நீங்கள் தீயவற்றை நாடிச் சென்றால் தீயவை தானே நிகழும், நன்மைகள் எப்படி நிகழும்? ஆகவே இயேசு நமது மத்தியில் இருக்கின்றார், பிரசன்னமாகி இருக்கின்றார் என்று சொல்லுகின்றார். அடுத்தது ஒன்று சொல்லுகின்றார், என்னுடைய குரல் பாலைவனத்தில் கேட்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. குரல் ஒன்று பாலைவனத்தில் கேட்கும். ஆக என்னுடையது குரல் மட்டும்தான், வார்த்தை இல்லை.
வார்த்தை மனு உருவானார், அது இயேசு கிறிஸ்து. நான் குரல் மட்டும்தான், அவர் வர இருக்கின்றார் என்ற அறிவிப்பை கொடுப்பது மட்டும்தான் எனது பணி என்று தன்னை வெளிப்படுத்துகின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். நாம் பல நேரங்களிலே கடவுளை புகழ்வதற்கு பதிலாக நான் செய்தேன், நான் தான் இதை கட்டினேன், நான் தான் இதை செய்தேன், நான் தான் இதை வாங்கி கொடுத்தேன், நான் தான், நான் தான், நான் தான் என்று முன்னிலைப்படுத்துவதற்கு தன்னைத்தானே புகழ்வதற்கும் புகழுகின்ற வேலையை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் யார் புகழப்பட வேண்டும்? இயேசு புகழப்பட வேண்டும். இயேசு முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். இயேசு நம்முடைய வாழ்வின் மையமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் உண்மையான தாழ்ச்சியும் உண்மையான நேர்மையுள்ள மனிதர்களாக நாம் வாழ முடியும். ஆகவே சிந்தித்தவர்களாக இந்த நாளை இறைவன் இறைவன் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.